கோவை அமிர்தா இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் இறுதியாண்டு மாணவ மாணவியர்கள் அசத்திய கிராமிய விருந்து. இறுதியாண்டு மாணவர்களுக்கு மலேசியா, மொரீஷியஸ் நாடுகளில் பயிற்சி. மாணவர்களுக்கு இன்ப அதிர்ச்சி அளித்த இன்ஸ்டிடியூட் நிர்வாகம். கோவை மாவட்டம் தடாகம் சாலை அமிர்தா இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் இறுதியாண்டு மாணவர்கள் சார்பில் நடைபெற்ற கிராமிய விருந்து விழா நடைபெற்றது. KNG Pudur பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் அமிர்தா இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் சார்பாக நடைபெற்ற கிராமிய விருந்து விழா தலைமை நிர்வாக அதிகாரி சுரேஷ்குமார், துணை முதல்வர் செஃப் சத்யானந்தன், தலைமை அலுவலக நிர்வாக அதிகாரி புவனேஸ்வரி ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தலைமை செஃப் கியாஸ் கிச்சன் மால்குடி கவிதா, ரேடிசன் ப்ளூ தலைமை செஃப் மணிகண்டன், ITC தலைமை செஃப் MS Kapil, stand up நகைச்சுவை நடிகர் நேசன் டேவிட் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி மூன்றாம் ஆண்டு மாணவ மாணவியர்களுக்கு நினைவு பரிசு மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி சிறப்பித்தனர். நிகழ்ச்சியின் இறுதியில் மூன்றாம் ஆண்டு மாணவ மாணவியர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. பின்னர் மாணவ மாணவியர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து கிராமிய விருந்து என்னும் இந்திய பாரம்பரிய கிராமப்புற உணவுகளான பானகம், முடக்கத்தான் கீரை சூப், கோபி 65, கோவை வெள்ளை பிரியாணி, வெள்ளை சாதம் பிளஸ் திண்டுக்கல் பிரியாணி, மதுரை கறிதோசை, கப்புக்கோம் புக்கதா, கத்திரிக்காய் கொழுது, நாட்டுக்கோழி சிந்தாமணி, அக்காரவடில், ரைத்தா, தயிர், வெற்றிலை பாயசம், சித்தரத்தை பால் மற்றும் தக்காளி ரசம் உள்ளிட்ட 16 வகையான உணவுகளை சமைத்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் வழங்கினார்கள். இதுகுறித்து தலைமை நிர்வாக அதிகாரி சுரேஷ்குமார் கூறுகையில், இறுதியாண்டு பயிலும் மாணவர்களுக்கு 6 மாத கால பயிற்சிக்கு மலேசியா, மொரீஷியஸ் போன்ற வெளிநாடுகளுக்கும் மற்றும் வட இந்திய மாநிலங்களுக்கும் மாணவர்கள் செல்கின்றனர். எனவே அவர்களுக்கு நிர்வாகம் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். இந்நிகழ்ச்சியில் மாணவ மாணவியர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி. ஸோ நான் இந்த அமிர்தா காலேஜில் ஒரு 7-8 இயர்ஸாக ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த சார் சிஓ சாருக்கு ஃபஸ்ட்டு நன்றியை தெரிவித்துக் கொண்டேன். இந்த அவர் சீஃப் கெஸ்ட் எல்லாத்துக்குமே நன்றி. ஸோ என்னென்னா என்னோடய ட்ராவலிங் டைம் என்னென்னா வெரி ஷார்ட் தான். ஸோ என்னென்னா இந்த காலேஜ் தான் எனக்கு ஃபவுண்டேஷனாக இருந்துச்சு while my starting my first career. So இப்போது ஆல்மோஸ்ட் 60க்கு மேற்கொண்ட கண்ட்ரியே என்னோடய டேலண்ட் மூலியமாகவும் சாரோட சப்போர்ட் மூலியமாகவும் அச்சீவ் பண்ணியிருக்கேன். இன்னும் அச்சீவ் பண்ணுவேன். All the best for all the students joining in the Amrita College of Hotel Management and Technology. Thank you, thank you.
வணக்கம் சார், எல்லாருக்கும் வணக்கம். இதான் அமிர்தா காலேஜிலேருந்து நாங்கள் வந்து சிறப்பு விருந்தினராக வந்திருக்கோம். ஆக்சுவலாக வந்து கிராமிய விருந்து அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஃபெஸ்டிவலை வந்து ஃபெஸ்டிவல் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து என்னென்னா மெயினாக வந்து ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்டு அவங்களே வந்து எல்லாமே அவங்களே ஸ்க்ராட்ச்லேருந்து ஃபர்ஸ்ட்லேருந்து அவங்க லாஸ்ட் வரைக்கும் அவங்களே பண்ணியிருக்காங்க. இதில் வந்து நம்ம வந்து எல்லாம் மறந்த உணவு என்னென்னத்தெல்லாம் நம்ம வந்து இப்போ வந்து பழக்க வழக்கத்தில் இல்லாததெல்லாம் வந்து இப்போ வந்து எல்லாத்துக்குமே வந்து எல்லாத்துக்கும் எடுத்து காமிச்சிருக்காங்க. அதை ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம சொல்லணும்னா இப்போ வந்து ஜவ்வு மிட்டாய் இருக்குது, இந்த மாதிரி அப்புறம் ரோட்டு கடையில் அந்த பானம், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இவங்க எடுத்திருக்காங்க. இப்போ நம்ம வந்து இப்போ உள்ள ட்ரெண்ட் வந்து இப்போ புது நியூ ஜென்ரேஷனில் பார்த்தீங்கன்னா பிஸா, பர்கரு, பாஸ்தா இந்த மாதிரி தான் வந்து எல்லாருமே அதுக்கு தான் நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க சின்ன குழந்தையிலேருந்து. ஆனால் நம்மளோட உணவு முறையை இதை வந்து அவங்களுக்கு எடுத்து காமிக்கிறதுக்கு ஒரு இது மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்கிறதுக்கு அந்த காலேஜ் இது it's a very good opportunity for everyone. அவ்வளோதான் sir. Thank you sir, thank you so much.
sir, நீங்க ஒரு மிகப்பெரிய ஸ்டார் ஹோட்டல்ல நீங்க இருக்கீங்க. இந்த கிராமிய விருது இந்த காலேஜ்ல பண்ணியிருக்காங்க. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
சார் அதே தான் சார். இப்போ வந்து நான் வந்து லாஸ்ட் டைமும் உங்கள்கிட்ட சொன்னேன் நான், நம்ம வந்து நிறைய உணவு பழக்க வழக்கத்தை வந்து நம்ம மறந்துட்டோம். மறந்துட்டு நம்ம வந்து அந்நிய நாட்டு உணவு வந்து நம்ம வந்து இப்போ அதோட மோகத்தில் தான் இருக்கோம் நம்ம. அது அதான் இப்போ சொன்ன மாதிரி உங்களுக்கு அந்த பர்கரு, பீஸா, அந்த ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம் தான் நிறைய போயிட்டுருக்கு. ஹெல்த்தியான ஃபுட்டு எதுவுமே இல்லை. ஸோ அதை வந்து அதை ஒரு இதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து காலேஜில், அதுவும் மெயினாக கேட்ரிங் காலேஜில் 5 ஸ்டார் ஹோட்டல்லாம் அதுக்கு இம்பார்ட்டன்ஸை கொடுக்க மாட்டாங்க. இப்போ வந்து எல்லாமே வந்து உணவு முறை பழக்க வழக்கங்களாக சேஞ்ச் ஆகிட்டு நம்ம திரும்பி வந்து நம்மளோட உணவு முறையை தேடி நம்ம போயிட்டு இருக்கிறப்ப நேரத்தில் இந்த மாதிரி காலேஜ்லேருந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்குன்றது வந்து ஸ்டூடெண்ட்டுக்கு உண்மையிலேயே ஒரு வரப்பிரசாதம் மாதிரி அது.
ஸோ அவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்கு சார்?
சார், இந்த வருஷம் ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா BSc degree, diploma, 1 year craft course, மூணு வகையான கோர்ஸ் முடிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வெளியில் போகிறாங்க. இவங்களுக்கு எல்லாருக்குமே நாங்கள் பேன் இண்டியாவில் வந்து பிளேஸ்மெண்ட்ஸ் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் இன்டர்ன்ஷிப்ஸ் வந்து மலேசியா அண்டு மொரீசியஸ்க்கு வந்து அனுப்புகிறோம். ஜனவரிக்கு மேலே 15 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மொரீசியஸ் ஆர் மலேசியா வந்து போக ரெடியாக இருக்காங்க. அதை முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் ஃப்ரான்ஸில் வந்து பிளேஸ்மெண்ட்ஸ் பண்ணித்தரோம் ஃப்ரான்ஸில்.
இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு 100 ஸ்டூடெண்ட்டு.
உங்க ஸ்டூடெண்ட்ஸ்ல வந்து 15 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இங்க அவங்க ட்ரைனிங் போறாங்க.
அதாவது 15 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வெளிநாட்டுக்கு கிளம்புறாங்க. மிச்ச ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே இங்கே இந்தியா ஃபுல்லாக பிளேஸ்மெண்ட்ஸ்க்கு பண்ணியிருக்கோம். Thank you.
வணக்கம், நான் ஷெஃப் மால்குடி கவிதா. சென்னையிலேருந்து நாங்கள் வந்துட்டு கோயம்புத்தூர் வந்திருக்கோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Coimbatore international Amrita institute of hotel management final year students எல்லாருமே சேர்ந்து ஒரு கிராமிய விருந்து ஒன்று பண்ணுறாங்க. இந்த விருந்தில் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம மறக்கடிக்கப்பட்ட பழைய காலத்து உணவு வகைகள் அது எல்லாத்தையுமே புது விதமாக இல்லாமல் அந்த நாஸ்டாலஜிக்கை அப்படியே வந்துட்டு இப்போ இருக்கிற தலைமுறைக்கு கடத்திட்டு வந்து அவங்க வந்து அதை எல்லாமே ஃபுட்டாக ப்ரிப்பேர் பண்ணி இங்கே இருக்கிற எல்லாத்துக்குமே, அதாவது 3 ஆண்டு காலம் இங்கே அவங்க படித்ததில் எந்தெந்த இடத்துலலாம் போயிட்டு இன்டர்ன்ஷிப் பண்ணாங்களோ, எங்கெங்கெல்லாம் என்னென்ன விஷயங்கள் தேடி கற்றுக்கிட்டு வந்தாங்களோ அது எல்லாத்தையுமே இங்கே ஒன்று சேர்ந்து விருந்தாக படைக்கிறாங்க, கிராமிய விருந்தாக படைக்கிறாங்க. இது முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்டு மொத்த பேரும் சேர்ந்து இந்த நிகழ்ச்சியில் each and everything start from லைட்டிங்லேருந்து end from banana leaf எடுக்கிறது வரைக்குமே அவங்க எல்லாமே ப்ராப்பராக ஆர்கனைஸ் பண்ணி இந்த கிராமிய விருதுனா ரியல் கிராமிய விருந்தை வந்துட்டு இப்போது இந்த இடத்துல ஒரு யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா தை மாதத்தில் சென்னையில் வந்துட்டு நிகழ்ச்சி நடக்கும், கொண்டாட்டம்லாம் இருக்கும். இப்போ இங்கேயே எங்களுக்கு தை மாதத்தில் அந்த கருநாளுக்கு வர கொண்டாட்டத்தை இங்கேயே எங்களால் ஃபீல் பண்ண முடிஞ்சுது. அந்த அளவுக்கு பசங்க வந்துட்டு ரொம்பவே சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. இந்த பசங்க இன்னும் எதிர்காலத்தில் நல்லா பண்ணணுன்றதுக்காக நாங்கள் துறை சார்ந்தவங்க நாங்கள் எல்லாருமே வந்திருக்கோம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா chef Kapil Dev, executive chef of ITC Coimbatore, அப்புறம் ஷெஃப் மணிகண்டன், ஷெஃப் ஷாருக்கு, இவங்க CEO of international institute of hotel management CEO, இவங்க எல்லாருமே ஊக்கப்படுத்தி அந்த பசங்களுக்கு உறுதுணையாக இருந்து ஊக்கப்படுத்தி இந்த நிகழ்ச்சி ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போகிறதுக்கு இவங்க எல்லாருமே ஒரு காரணம். அது மட்டும் இல்லை, இவங்க கொடுக்குற அறிவுரைகளையும் ஆலோசனைகளையும் எடுத்துக்கிட்டு இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் பீப்புள் அதை கையில் எடுத்து அதை கடைப்பிடிக்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த கடைப்பிடிக்கிறது தான் இந்த நிகழ்ச்சி இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக போனதுக்கான காரணமும் கூட. ஷெஃப்
கிராமிய விருந்து அப்படின்றது வந்து முழுக்க முழுக்க ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லோரும் சேர்ந்து ஒரு தீமாக அந்த ப்ராஜெக்ட்ஸ் வந்து பண்ணுறாங்க. அந்த தீமில் வந்து ஒரு 16 வெரைட்டிஸ் ஆஃப் வந்து மெனு வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா பானகம், முடக்கத்தான் கீரை சூப், கோபி 65, கோவை வெள்ளை பிரியாணி, ஒயிட் ரைஸ், திண்டுக்கல் பிரியாணி, மதுரை கறி தோசா, கொச்சு, அக்கார வடைசல், ரைத்தா, கேர்ட், சித்திரத்தை பால், தக்காளி ரசம், இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா மாணவர்கள் முழுக்க முழுக்க அவங்களுடைய ரெசிபி மார்னிங்லேருந்தே இதுக்காக மெனக்கெட்டு அவங்களுடைய 3 வருஷம் என்ன படிச்சுக்கிட்டாங்களோ அதை வந்து ஃபைனலாக வந்து அவுட்புட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஸ்டார் ஹோட்டலில் நம்ம என்ன ஃபுட்டு சாப்பிட்றோமோ அந்த டேஸ்ட், அந்த வெரைட்டிஸை இயற்கை அண்டு மில்லட்டில் மாறாமல் கொடுத்துருக்கோம். வருங்கால சந்ததியினர்களுக்கு நாங்கள் இதை தெளிவுபடுத்துகிறோம்.
சார், உங்க காலேஜில் படித்தவர் இன்னைக்கு 16க்கும் மேற்பட்ட கண்ட்ரிக்கு போய் வேலை பார்த்துட்டு வந்திருக்காரு. இதை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
சார், 16க்கும் மேலே இல்லை, 60 கண்ட்ரிக்கு மேலே அவர் வந்து ட்ராவல் பண்ணியிருக்காரு. அவர் இங்கே பக்கத்தில் தான் இருக்கார், மிஸ்டர் சரத். இவர் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே படிச்சுட்டு 2017ல் தான் வந்து கோர்ஸ் முடித்தார். முடிச்சுட்டு படிக்கும் போது 3 இயர்ஸ் டிப்ளமோ எடுத்திருந்தார். முடித்து படிக்கும் போது ஒரு 6 மந்த்ஸ் ட்ரைனிங் வந்து மலேசியா போனார். மலேசியாவில் நாங்கள் கொடுத்த அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை எந்த அளவுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டாருன்னா, அங்கே கிடைச்ச ஸ்டைஃபண்ட் மேலே அவர் ஓடி டிப்ஸ் எல்லாம் பார்த்து சொந்தமாகவே ஒரு கார் வாங்குற அளவுக்கு ட்ரைனிங் பீரியட்லேயே, ஈவன் கோர்ஸ் முடிக்கிறதுக்கு முன்னாடியே அவர் வந்து வாங்கினார். அதுக்கப்புறம் அவருடைய ஒவ்வொரு லைஃப்பில் ஸ்டோன்ஸும் பார்த்தீங்கன்னா ஸ்டெப்பிங் ஸ்டோன்ஸாக தான் இருந்தது. ஸோ சிங்கப்பூர், துபாய், இப்போ பார்த்தீங்கன்னா யூஎஸ்ஏல இருக்கார் அவர். சார், இது வந்து ஒரு பெருமையான விஷயம். எப்படி அப்படின்னா, நாங்கள் குழந்தையா இருக்கும் போதே, அதாவது நாங்கள் படித்து மேடம் வந்து, அதாவது இந்தியாவிலேயே வந்து ஒரு பெருமையான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு பெண் சமூகத்தில் ஒரு செஃப்பாக வந்து இன்றைக்கி அச்சீவ் பண்ணியிருக்காங்க, வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி நிறைய சாதனையாளர்களை வந்து அவங்க உருவாக்கியிருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சிங்கம் வந்து இன்றைக்கி சீஃப் கெஸ்ட்டாக வந்திருக்காங்க அப்படின்னா, நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஒரு ரோல் மாடல். மெயினாக வந்து அவங்க ஸ்டூடெண்ட்ஸ் மேலே இருக்கக்கூடிய அன்பு. நான் ஏன்னா மெயினாக வந்து ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம இண்டஸ்ட்ரியில் வந்து எப்படி வந்து ஜெயிக்கணும் அப்படின்றத வந்து அவங்கள பார்க்கணும், அவங்களுக்கு நான் 2-3 அறிவுரை சொல்லணும்னு இதுக்காக சென்னையிலேருந்து அவங்க வந்து ஈவன் அவங்களுடைய பர்த்டே இன்னைக்கு, ஸோ அதையும் பொருட்படுத்தாமல் நம்ம மாணவர்களை பார்க்கணுன்றதுக்காகவே வந்திருக்காங்க. இதிலிருந்தே அவங்களுடைய அந்த ஒரு, அதாவது எப்படி சொல்கிறது, அவங்களுடைய மற்றவங்களுக்கு உதவணும், மற்றவங்க நம்மளால் முன்னேறணும் அப்படின்ற அந்த ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கிறதுனால மாணவர்களுக்காக இங்கே வந்திருக்காங்க. அதை நாங்கள் பெருமையாக நினைக்கிறோம்.